வணக்கம். மதுரை அருகே வாடிப்பட்டியில் மினி பேருந்து விபத்து. 30க்கும் மேற்பட்டோர் காயம், 4 பேர் கவலைக்கிடம். மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி அருகே இன்று அதிகாலையில் தனியார் மினி பேருந்து ஒன்று அதிவேகமாக வந்ததால் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் 30க்கும் மேற்பட்ட பயணிகள் பலத்த காயமடைந்தனர். மேலும் 4 பேரின் நிலை கவலைக்கிடமாக உள்ளது. வாடிப்பட்டி அருகே உள்ள கருப்பட்டி கிராமத்திலிருந்து சுமார் 50க்கும் மேற்பட்ட பயணிகளை ஏற்றி வந்த தனியார் மினி பேருந்து பெருமாள்பட்டி அருகே பாண்டியராஜபுரம் ரயில்வே கேட் அருகில் வந்தபோது அதிவேகம் காரணமாக ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்தது. நிலை தடுமாறிய பேருந்து சாலையில் சுமார் 3 முறை கவிழ்ந்ததில் பேருந்தில் பயணித்த 50க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த பொதுமக்கள் மற்றும் மீட்பு குழுவினர் காயமடைந்தவர்களை மீட்டு வாடிப்பட்டி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவர்களுக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டது. 30க்கும் மேற்பட்ட காயமடைந்தோர் 108 ஆம்புலன்ஸ் மற்றும் தனியார் வாகனங்கள் மூலம் மேல் சிகிச்சைக்காக மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் பலத்த காயமடைந்த 4 பேருக்கு உயிருக்கு ஆபத்தான நிலையில் மதுரை ராஜாஜி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். போக்குவரத்து விதிகளின்படி 25 நபர்களுக்கு மேல் பயணிகளை ஏற்றக்கூடாது. மினி பேருந்தில் விதிமீறி 50க்கும் மேற்பட்டோர் ஏற்றப்பட்டிருந்தது. மினி பேருந்து ஓட்டுநர் பேருந்தை அதிவேகமாக இயக்கியதுமே விபத்துக்கு முக்கிய காரணம் என தெரியவந்துள்ளது. விபத்து குறித்து அறிந்த சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் MLA Venkatesan உடனடியாக வாடிப்பட்டி மருத்துவமனைக்கு விரைந்து வந்து காயமடைந்தவர்களை சந்தித்து ஆறுதல் கூறினார். 108 ஆம்புலன்ஸ் வருவதற்கு தாமதம் ஏற்பட்டதால் அவர் தனியார் வாடகை வாகனங்களை ஏற்பாடு செய்து காயமடைந்தவர்களை மதுரை அரசு மருத்துவமனைக்கு விரைவாக அனுப்பி வைக்க உதவினார். இந்த விபத்து குறித்து வாடிப்பட்டி காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.